வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் topic T N P S C group four examination இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நடந்திருக்கு. அதில் கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒரு கேள்வியை ஷேர் பண்ணி பாஜகவினர் திமுக கவர்மெண்ட்டுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, what was the cause for high inflation in India? இந்தியாவின் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருப்பதற்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ளேஷன் அப்படின்னா பணவீக்கம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பாருங்க, கூகுளில் சும்மா டைப் பண்ணி பாருங்க. மற்ற உலக நாடுகளுடைய பணவீக்கத்தை ஒப்பிடும்போது இந்தியாவுடைய பணவீக்கம் கட்டுப்பாட்டில் இருக்கு, மிகவும் குறைவாக இருக்கு, அந்த லிமிட்டுக்குள்ள கரெக்டாக மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிறது உண்மை. கோவிட் காலகட்டத்திலேயே நம்ம இந்தியா இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோலில் தான் வச்சிருந்துச்சு, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது என்னமோ இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு தவறான பிம்பத்தை குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வாயிலாக மக்கள் மத்தியில் திணிக்க பார்க்குறாங்க திமுக அரசு அப்படின்னு பாஜகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஒரு பக்கத்து கேள்வி கேட்டுட்டு இன்னொரு பக்கத்து இன்னொரு கேள்வி, தமிழகத்தில் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. அது என்ன கேள்வி அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல தமிழ்நாட்டின் நகர்ப்புற இன்ஃப்ளேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஆறு விழுக்காடாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல அது நான்கு புள்ளி ஐந்து விழுக்காடாக குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி கிராமப்புற ரூரல் இன்ஃப்ளேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக நிலையாக இருக்கு. ஸோ இதற்கு காரணம் என்ன? தமிழகத்துடைய அந்த இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், நூறு நாள் வேலை திட்டம், இது மாதிரியான வருமான ஆதரவு திட்டங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கத்து இப்படி ஒரு கேள்வி, இந்த கூற்று விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு கேள்வி. ஒரு பக்கத்து இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, தமிழகத்துடைய இன்ஃப்ளேஷன் நல்லா குறைஞ்சிருக்கு, இதற்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்காங்க இன்னைக்கு tnpsc group four எக்ஸாமினேஷன்ல. இது பாஜகவினர் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பள்ளி கல்வியில பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களை திராவிட சிந்தனைகளை திணிக்கக்கூடிய வகையில தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் யாரு, ஈவேரா, யுனெஸ்கோவே அந்த விருதை கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் படிக்கும்போது இதை திணிக்கிறீங்க. இப்போ எக்ஸாமினேஷன்லையாவது அதுவும் போட்டித் தேர்வுகள்லையாவது சரியாக கேள்வி கேட்கணும். சென்டர் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பாராட்டு தெரிவிக்கக்கூடிய வகையிலையும் இப்படி மாறி மாறி கேள்வி கேட்டால் எப்படி நம்புவாங்க இதை அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் பாலிடிக்ஸ் வந்து இது மாதிரியான போட்டித் தேர்வுகளில் கலக்கக்கூடாது அப்படின்னு பாஜக கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
திருமலா பால் நிறுவன மேலாளர் இருக்கார்ல நவீன், அவர்களுடைய மரணம் குறித்து அண்ணாமலை கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்பிக்கு இருக்காரு. கொளத்தூர் டிசி ஏன் வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் பண்ணாம விசாரிச்சாரு? ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அந்த நவீன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டுச்சு. பதினாலு நாட்களாகியும் வழக்கு பதிவை ரிஜிஸ்டர் பண்ணாமல் விசாரித்தது ஏன்? அது மட்டும் இல்லாமல் இந்த கொள கொளத்தூர் டிசி இப்போ விடுமுறையில் போயிருக்கிறதும் சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தார். ஸோ இப்போ இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, திருமலா பால் நிறுவன மேலாளர் மரணம் தற்கொலைதான் அப்படின்னு காவல்துறை முடிவுக்கு வந்தது எப்படி? சடலம் மீட்கப்பட்ட போது நவீனுடைய கைகள் பின்பக்கம் கட்டப்பட்டிருந்தது அப்படின்னும், நவீனுடைய சடலம் மீட்கப்பட்ட அந்த அறை இருக்குல்ல, அந்த அறையில எந்த நாற்காலிகளும் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி இது தற்கொலையாக இருக்க முடியும்? நவீனுடைய மரணத்துல நியாயமான விசாரணை தேவை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பவன் கல்யாண் அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். பவன் கல்யாண் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில ஒரு விஷயம் பேசியிருக்காரு. Today thirty percentage South Indian films are dubbed into Hindi and earning good revenue. If Hindi is needed for business, why say no to learning it அப்படின்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது இன்னைக்கு சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, அதில் முப்பது விழுக்காடு சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி மொழியில் வந்து டப் செய்யப்படுது. எதுக்காக? நல்லா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டப் செய்யப்படுது. அப்போ பிஸ்னஸுக்கு மட்டும் ஹிந்தி தேவை, அந்த ஹிந்தி மொழியை கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னால் இல்லை நோ சொல்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு இப்போ பவன் கல்யாண் கேள்வி எழுப்பியிருக்காரு. பவன் கல்யாணும் சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவர் தான். அவர் இப்போ சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு எதிராக பிஸ்னஸுக்கு மட்டும் நீங்கள் வந்து படத்தை ஹிந்தியில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறீங்க, ஆனால் அந்த ஹிந்தி மொழியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னால் எதுக்காக இப்படி கொந்தளிக்கிறீங்க, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இப்படி உருட்டுறீங்க அப்படின்னு இப்போ பவன் கல்யாண் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.